பண்டார திலகரட்னா என்பவரின் உருக்கமான பதிவு. உயர்தர தேர்வு முடிவுகள் வந்துவிட்டன. இந்த படம் எதற்காக? ஆம், இது மிகவும் முக்கியமானது. இந்த மருத்துவரை பற்றி நான் விசித்திரமாக சொல்ல வேண்டியதில்லை. அவர்கள் ஒருபோதும் செய்யாத தவறுக்காக அவர்கள் கையில் விலங்கினை சுமந்தார்கள். அப்போது பலர் இந்த விளக்கமறியலை அங்கீகரித்தனர். ஆனால் மனமுடைந்த வரையறுக்கப்பட்ட மக்களில் நானும் ஒருவன். குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட ஒரு மருத்துவரின் மூத்த மகள். நான் பணியாற்றிய மாலியதேவா பாடசாலை மாணவியாக இருந்தபோது, உதவியற்றவளான போது என் இதயம் பெரும்பாலும் துடித்தது. நான் அதை பற்றி பேஸ்புக்கில் எழுதினேன். ஜைனப் ஷாஃபி 9ஆம் வகுப்பில் படித்துக் கொண்டிருந்தாள். தனது தந்தை செய்யாத தவறுக்காக சிறையில் அடைத்த போது அவள் மாலியதேவா பாடசாலையை விட்டுச் சென்ற விதத்தை நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன். அதன் பிறகு அவளுக்கு மிகவும் வேதனையான வாழ்க்கை இருந்தது. ஆனால் அந்த தடைகள் அனைத்திற்கும் மத்தியில் அவள் கல்வியை வென்றாள். சாதாரண தரத் தேர்வில் 9 ஏ உடன் தேர்ச்சி பெற்றாள். அவள் தேர்ச்சி பெற்றதை சமூக ஊடகங்களில் பார்த்தபோது எனக்கு எல்லையற்ற மகிழ்ச்சி ஏற்பட்டது. நான் என் அப்பாவை விட சிறந்த மருத்துவராக இருப்பேன். தங்கள் தந்தையை அவமதித்த அனைவரையும் நடத்துதல். சராசரி நிலை முடிவுகளுக்கு பிறகு அவள் உறுதியாகச் சொன்னாள், நான் கட்டாயம் வைத்தியராவேன் என்று. மகளே, நீ ஒரு துணிச்சலான மகள். உன்னையும் உன் குடும்பத்தையும் சமூகத்திலிருந்து தனிமைப்படுத்தி வெறுப்பை நீக்கிய சமூகத்திற்கான இலக்கை நீ அடைந்து விட்டாய். இந்த நோய்வாய்ப்பட்ட சமூகத்தை குணப்படுத்த உனக்கு மாபெரும் சக்தியும் ஞானமும் கொண்ட மாபெரும் வீரனும் கிடைக்கட்டும்.